ஹாய் வீவர்ஸ், நம்முடைய உடலில் ஜோம்பி செல்கள் என்று ஒன்று உண்டு. இது எப்பொழுதும் இறக்காமல் உயிருடன் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் என்ன பிரதிபலன் தெரியுமா? நாம் விரைவிலேயே முதுமை அடைவதற்கு காரணம் இந்த ஜோம்பி செல்கள். ஜோம்பி என்ற வார்த்தையின் ஊடாகவே நீங்கள் ஒன்றை தெரிந்து கொண்டிருப்பீர்கள், அது எந்த ஏதோ ஒரு உயிர் இருக்கின்றது மாதிரி தோன்றும் உயிரற்ற ஒன்று என்று. அடுத்தது இது விஞ்ஞான ரீதியாக இது செனட் senescent cells என்று கூறப்படும். இந்த செல்கள் தான் உண்மையாக விரைவாக ஒருவர் முதுமை அடைவதற்கு காரணமாகும். இது எப்படி என்று பார்ப்போம். இந்த ஜோம்பி செல்களை கட்டுப்படுத்த முடிந்தால் ஏஜிங் என்பது குறைக்கலாம். அதாவது முதுமையை முற்றுமுழுதாக முதுமை மரணத்தை தடுக்க முடியாவிட்டாலும் என்ன செய்யலாம் என்றால் குறைக்கலாம், மெதுவாக முதுமை அடைய செய்யலாம். இப்பொழுது காய்கறிகளை எடுத்துக்கொள்ளுங்களேன், அதில் நிறைய இவ்வாறான ஆராய்ச்சிகள் நடைபெற்றுள்ளன, தாவரங்களில் நடைபெற்றுள்ளன. அது மாதிரி தான் மனிதனிலும் முடியும் என்கின்றனர் புதிய ஆய்வாளர்கள், புதிய ஆய்வு விஞ்ஞானிகள். இது குறித்து தான் இந்த வீடியோ உங்களுடன் கலந்துரையாட உள்ளது. முதலில் பார்ப்போம் என்ன இந்த சோம்பி செல் என்பது. அதாவது செனசன் செல் என்றும் கூறப்படும் இது என்னவென்றால், இந்த செல் இவ்வாறான செல்கள் எப்பொழுதும் எமது உடலில் பழைய செல் இறக்கும், அந்த செல் இறந்தவுடன் புதிய செல் பிறக்கும் என்பதுதான் உடலில் நடைபெற்று கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு ஆகும். அதனால் அந்த புதிய செல் எப்பொழுதுமே குரோமோசோம் கட்டையாகி கொண்டே சென்று முதுமையடைகின்றது என்று என்பது ஒரு அது ஒரு மெத்தட். அதனை தாண்டி இந்த புதிய செல்கள் பிறக்க சில செல்கள் புதிய செல்களை பிறக்க விடாமல் இறந்திருக்கும், அந்த செல்கள் அப் அவ்வாறே நீக்கப்படாமல் உடலிலிருந்து நீக்கப்படாமல் இருக்கும். இதுதான் சோம்பி செல். இவை உடலிலிருந்து அழிக்கப்படுவது இல்லை, இவை இறந்த செல்கள். ஆனால் உடலிலிருந்து அழிந்து புதிய செல்களை உருவாக்க அது தடையாக இருக்கும். இதனால் நல்ல செல்களை கூட அது தீங்கு விளைவித்து பாதிக்கும். இவ்வாறு சிலருக்கு அதிகமாக நடந்தால் அவர்கள் விரைவிலேயே முதுமை அடைவார்கள். எனவே சோம்பி செல் என்பது உண்மையிலேயே இறந்த செல்லும் அல்ல, உண்மையிலேயே உயிருள்ள செல்லும் அல்ல என்பதுதான் முக்கியமான கருத்தாகும். அது நாம் இறந்த செல் என்று சாதாரண மொழியில் கூறினாலும் அது முற்றுமுழுதாக இறக்கவில்லை. ஒரு வைரஸ் மாதிரி. வைரஸ் உயிர் வைரஸிற்கு உயிர் உள்ளதா இல்லையா என்று எந்த சயின்ஸும் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. உயிர் உள்ளதாகவும் இருக்கின்றது, இல்லாததாகவும் இருக்கின்றது என்று தான் கூறுகிறது. அது மாதிரி தான் ஜோம்பி செல்லும். அது இறந்ததா உயிர் உள்ளதா என்று தெரியாது. என்றாலும் அது செய்யும் வேலை என்னவென்றால் உடலில் பல பகுதிகளிலும் வீக்கங்களை ஏற்படுத்தும், உடலை வீங்கச் செய்யும். இந்த உடல் வீக்கம் உங்களுக்கு தெரியும் வயதாவதற்கு முக்கியமான காரணம், மரணத்திற்கும் காரணம். வயது ஆகும்போது என்ன நடக்கும் என்றால் செல்கள் பழையதாகி, சாதாரண செல்கள் பழையதாகி கொண்டே செல்லும், டிஎன்ஏ பழுதடைந்து கொண்டே செல்லும். இது இது வேறு வேறாக நடைபெறும் ஒரு ப்ரொசஸ் ஆகும். சில சமயங்களில் ரேடியேஷன், ஸ்ட்ரெஸ், கெமிக்கல் எக்ஸ்போசர் காரணமாகவும் இது அதிகமாக இந்த வயதாதல் நடைபெறலாம். அதுபோன்றே இந்த சோம்பி செல்கள் ஊடாகவும் வயதாதல் இன்னும் அதிகமாக நடைபெறலாம். எனவே இந்த சோம்பி மற்றதை, அதாவது இந்த ரேடியேஷனில் இருப்பது, ஸ்ட்ரெஸ்ஸில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பது, கெமிக்கல் எக்ஸ்போசர் என்பவற்றை நாம் தவிர்த்திருக்கவும் கூடும். ஆனால் அந்த டிஎன்ஏ வயதாகி கொள்வதை தவிர்க்க முடியாது இப்பொழுதுக்கு.
அது மாதிரியே ஜோம்பி செல்கள் அதனை நாம் அதிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று நவீன சயின்ஸ் கூறுகிறது. அதனால் என்ன நடைபெறும் என்றால் வயதாகும் ப்ரொசஸ் மிகவும் குறையுமாம், முதுமை என்பது குறைந்து கொண்டு வருமாம். இவை ஏனென்றால் இந்த ஜோம்பி செல்கள் பிற செல்களின் வேலைக்கு இடையூறு தருகின்றன. எனவே இந்த சோம்பி செல்கள் தான் கேன்சராகவும் சில வேளை அல்சைமர் டிசீஸாகவும் டயபெட்டிஸாகவும் ஹார்ட் டிசீஸாகவும் ஒஸ்டியோபொரோசிஸ் என்ற ஒரு டிசீஸ் கூறுவார்களே, இவ்வாறு பல டிசீசஸ்களாகவும் இவைதான் உருவெடுக்கின்றன. எனவே இந்த ஜோம்பி செல்களை உடலிலிருந்து அறிவியல் நீக்க முடிந்தால், மருத்துவ நவீன மருத்துவம் நீக்க முடிந்தால் இந்த வயதாகும் என்ற ப்ரொசஸ் தடுக்கப்படலாம் அல்லவா? இந்த செனசன் செல்களை அழிக்க முடியுமா என்று கேட்டால், அதாவது புற்றுநோய் தடுப்பு சிகிச்சைகளில் இதனை அழிக்கும் ஒரு நிகழ்வுதான் நடைபெறுகின்றது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே புற்றுநோய் வந்தவர்களுக்கு அதனை அழிப்பது மாதிரியே சாதாரணமான ஒரு மனிதருக்கும் இந்த சோம்பி செல்களை முற்றுமுழுதாக உடலிலிருந்து அழிக்கும் சிகிச்சை வந்துவிட்டால் அவரது வயதாகும் ப்ரொசஸ் தடுக்கப்படும். மாயோ கிளினிக் என்ற மிக பிரபலமான ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் செனலிட்டிக்ஸ் என்ற ஒரு உயிர் உருவாக்க முறையை பயன்படுத்தி ஒரு ஆய்வை எலிகளில் மேற்கொண்டது. அது வெற்றி பெற்றது. இது மனிதரிலும் சாத்தியம் என்றுதான் இப்பொழுது கூறப்படுகின்றது. அதாவது இந்த சோம்பி செல்களை அழித்தல். பயோடெக் நிறுவனங்கள், இப்பொழுது உலகத்தில் உள்ள பயோடெக் நிறுவனங்கள் பலவும் இந்த ஆராய்ச்சியில் இறங்கி உள்ளன. இயற்கையான முறைகள் கூட உண்டு. அதாவது இந்த மருத்துவ ரீதியாக நாம் மருத்துவரின் உதவியை நாடி சோம்பி செல்களை அழித்து வயதாகும் ப்ரொசஸையும் நோய் வரும் ப்ரொசஸையும் மரணத்தையும் எம்மால் தள்ளி போடலாம் என்பது உண்மை. அதைவிட இயற்கையாக கூட முடியுமாம். அது எவ்வாறு என்று பார்ப்போம். முதலாவது தான் எக்ஸசைஸும் விளையாட்டும். எக்ஸசைஸ் விளையாட்டு என்பது எல்லாவற்றிலும் மனிதனுக்கு எல்லா விடயங்களிலும் மிகவும் ஒரு உறுதுணையாக இருக்கின்றது. அது சோம்பி செல்களை அழிப்பதிலுமாம். ஆகவே ஏதோ ஒரு எக்ஸசைஸை தினமும் செய்து கொண்டே இருங்கள். அடுத்தது ஒரு உண்ணாவிரதம் என்று சொல்வார்களே, அதாவது சாப்பாட்டை சில நாட்கள் உண்ணாவிரதம் என்றால் முற்று முழுதாக சாப்பிடாமல் இருப்பது அல்ல, சாப்பாட்டு வேலைகளை கொஞ்சம் குறைத்து கொள்ளுதல், சில நாட்களில் உங்கள் முடிந்தால் உண்ணாமல் இருத்தல், இதுவும் சோம்பி செல்களை அழிக்க உதவுமாம். பல ரிலிஜன்களிலும் பல பல மதங்களிலும் இந்த உண்ணாவிரதம் என்ற நோன்பு என்ற ஒன்று இருக்கின்றது. இது உண்மையில் சோம்பி செல்களை அழிக்க உதவும் ஒன்று, ஃபாஸ்டிங் என்று கூறுவார்கள். அடுத்தது அதிகமான காய்கறிகளை உண்ணுதல், மிருக உணர்வு உணவுகளை தவிர்த்தல். இயற்கையான பச்சை காய்கறி உணவுகள் அதிகமாக உண்ணும் போது இந்த சோம்பி செல்கள் அழிக்க உதவும். அது மாதிரி தான் அதிகமான தூங்குவது, அதிகமாக இல்லை சரியாக தூங்குவது, ஏழிலிருந்து எட்டு மணித்தியாலம் ஒரு நாளைக்கு, மற்றும் மன அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுவது, இவையும் இந்த சோம்பி செல்களை அழிக்க உதவும். எனவே இயற்கையான முறையில் இந்த இவற்றை நாம் இயற்கையான முறையில் எக்ஸசைஸ் செய்பவர்கள் அதிக நாள் வாழ்வார்கள் என்று நாம் கூறுவதற்கு காரணம் சோம்பி செல்கள் அழிக்கப்படுகின்றன என்று. உண்ணாவிரதம் சரியாக இருப்பதோ இருப்பவர்கள் நோயற்று வாழ்வார்கள் என்று நாம் கூறுவதற்கு காரணம் சோம்பி செல்கள் அழிக்கப்படுவது. அதே மாதிரி தான் காய்கறிகள், பச்சை காய்கறிகளை துண் அதிகமாக உண்பவர்கள், சரியாக தூங்கி எழுபவர்கள், மன அழுத்தம் இல்லாதவர்கள் அதிக நாள் வாழ்கின்றார்கள் என்று நாம் கூறுகின்றோமே, இது என்னவென்றால் சயின்டிஃபிக் ரீதியாக சோம்பி செல் என்பது அழிக்கப்படுகின்றது என்பதுதான். சோம்பி செல் அழிக்கப்படாவிட்டால் எமது ஆயுள் குறையும் என்பது. அடுத்தது எதிர்காலத்தில் இது என்ன நடக்கும், முதுமையை முற்றுமுழுதாக தடுக்க முடியுமா என்பதை பார்ப்போம். உண்மையில் முதுமை என்பது இயற்கையான ஒரு செயல்தான். இயற்கை என்ன செய்கின்றது என்றால் பழைய உயிரினங்கள் அழிந்து புதிய உயிரினங்கள் உருவாக வேண்டும் என்று வகுத்துள்ளது. இதனை இப்பொழுதுக்கு இப்போதைக்கு சயின்ஸினால் தடுக்க முடியாது என்பது உண்மை. ஆனாலும் இந்த senescence செல்கள் அல்லது ஜோம்பி செல்கள் என்பவற்றை மாற்றி அமைத்து அல்லது முற்றுமுழுதாக அழித்து ரிவர்ஸ் ஏஜிங் என்றது இப்பொழுது சாத்தியப்படுகின்றது. கிறிஸ்பர் எடிட்டிங் ஒன்று, அதாவது ஜீன் என எமது ஜீன் எனப்படும் நிறமூர்த்தங்களை எடிட் பண்ணும் ஒரு மெத்தட். இந்த கிறிஸ்பர் பற்றி நாம் இரண்டு வீடியோக்களை இந்த சேனலில் பதிவிட்டுள்ளோம், அதனை பாருங்கள், ராஃபி பாரடைஸ் என்ற இந்த சேனலில். ஆகவே இந்த கிறிஸ்பர் மெத்தட் எதிர்காலத்தில் முற்றுமுழுதாக இந்த ஜோம்பி செல்களை கையாண்டு மனிதனது ஏஜ் ரிவர்ஸ் ஏஜிங் என்ற ஒரு ப்ரொசஸிற்கு உதவும் என்று நம்பப்படுகின்றது. எனவே லோங்குவிட்டி லாங்விட்டி சயின்ஸ் என்பது, அதிக நாள் உயிர் வாழும் சயின்ஸ் என்பது முக்கியமான துறையாக இப்பொழுது வரை வளரத் தொடங்கியுள்ளது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து. ஆகவே நல்ல செய்தி என்னவென்றால் இந்த சோம்பி செல்களை பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் அறிந்து கொண்டீர்கள், அவற்றை இயற்கையாக அழிக்க முடியும் என்றும் அறிந்து கொண்டீர்கள். குயிக்காக வயதாவதற்கு அவை காரணமாக இருக்கின்றன என்பதை அறிந்து கொண்டீர்கள். அது மாதிரி தான் முழுமே முழுமையாக முதுமையை எம்மால் நிறுத்த முடியாவிட்டாலும் அறிவியல் வளர்ச்சி அதனை குறைக்க உதவும், எதிர்காலத்தில் இன்னும் நன்றாக உதவும் என்பதையும் தெரிந்து கொண்டீர்கள். எனவே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எமது சேனலிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னுமொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.